அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் அழகியல் பார்வை என்னும் ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒருவருடைய ஆளுமை அது பன்முகத்தன்மை கொண்டது. ஒருவருடைய ஆளுமையில் அவருடைய தோற்றம், முகம், பார்வை, சொற்கள், நடை, உடை, பாவனை, செயல்பாடுகள், செயல்திறன், ஆற்றல், மதிப்பீடுகள், மனநிலை என்று பலவும் இருக்கின்றன. ஒருவருடைய அழகியல் பார்வையும் அவருடைய ஆளுமையில் ஒரு அங்கமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் எஸ்தட்டிக்ஸ் என்று சொல்கிறோம். அழகியல் பார்வை. ஒருவருடைய அழகியல் பார்வை என்ன என்பது அவருடைய ஆளுமையை காட்டுகிறது. ஒருவர் எதை அழகு என்று சொல்லுகிறார், ஒருவர் எதை அழகு என்று ரசிக்கிறார், அது அவருடைய ஆளுமையை காட்டுகிறது. ஒரு குழந்தையை அழகு என்று ரசித்தால் அது ஒரு ஆளுமை பண்பு. அன்னை தெரசாவுடைய சுருக்கம் விழுந்த முகம் அழகிய முகமாக உங்களுக்கு தோன்றினால் உங்களுடைய உள்ளம், உங்களுடைய அந்த கலை உணர்வு பரிவு மிக்கது என்று பொருள். நாம் எதை அழகு என்று எண்ணுகிறோம், நினைக்கிறோம், பார்க்கிறோம் என்பது நம்முடைய ஆளுமையை காட்டுகிறது. இந்த செய்தியை லூக்கா நற்செய்தி 21:5 நாம் வாசிக்கின்றோம். எருசலேம் கோவிலை பற்றிய ஒரு உரையாடல். கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். என்ன அழகா இருக்குது, என்ன அழகான கோவில் என்று அந்த கோவிலினுடைய அழகை சிலர் பேசிக்கொண்டிருந்தார்கள். இயேசு வெளித்தோற்றத்தை பார்ப்பவர் அல்ல. கடவுள் சொன்னார் அல்லவா, மனிதர்கள் புறத்தை பார்க்கிறார்கள், நான் அகத்தை பார்க்கிறேன். ஆகவே இயேசு கோவிலின் புறத்தோற்றத்தை பார்த்து ரசித்தவர் அல்ல, கோவிலுக்குள்ளே இருக்கிற இறைவனுடைய பிரசன்னத்தை பார்த்தவர். ஆகவே இயேசு சொல்கிறார், லூக்கா 21:6, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா, ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும், இந்த அழகெல்லாம் அழிந்து போகும். நீதிமொழிகள் நூலில் ஒரு அருமையான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 31:30 சொல்கிறது, அழகு அற்றுப்போகும், எழில் ஏமாற்றும். அழகு அற்றுப்போகும், எழில் ஏமாற்றும். இங்கே அழகு என்பது வெளி அழகு, புற அழகு. புற அழகு மறைந்துவிடும், அக அழகு என்றும் நிலைக்கும். கடவுளுடைய பார்வை அக அழகை பார்க்கிறது, இயேசுவுடைய பார்வை அகத்தை பார்க்கிறது. எனவேதான் இயேசு ஏழை எளியவர்கள், பாவிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள், இவர்களையெல்லாம் அரவணைத்தார். அவர்கள் இயேசுவுடைய பார்வையில் அவர்கள் அழகாக இருந்தார்கள்.
அதான் இயேசுவுடைய பார்வை. ஆகவே 1 கொரிந்தியர் 15:40 பவுலடியார் ஒரு செய்தியை சொல்கிறாரு, விண்ணை சார்ந்தவற்றின் அழகு வேறு, மண்ணை சார்ந்தவற்றின் அழகு வேறு. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் ஆளுமையிலிருந்து இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய பார்வையில் அழகு என்பது என்ன? என்னுடைய பார்வையில் அழகானவர் என்பவர் யார்? புறத்தோற்றத்தை வைத்தா, அகத்தோற்றத்தை வைத்தா நான் எப்படி மதிப்பிடுகிறேன்? நான் எதை அழகு, யாரை அழகு என்று சொல்கிறேன் என்பது நான் யார் என்பதை காட்டுகிறது. இயேசுவிடமிருந்து இந்த அழகியல் பார்வையை நாம் பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.